வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஸ்ரீ சாரதா நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றிய முழு விளக்கமானது இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ சாரதா நவராத்திரி பத்து நாட்கள் இருக்கக்கூடிய இந்த விழாவினை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்து சாக்ஷா ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பெற்று வாழ்க்கையிலே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சர்வபாதா பிரசமணம் த்ரைலோக்யஸ்யாகிலேஸ்வரி ஏவமேவ த்வயா காரியம் அஸ்மத்வைரி விநாசனம். ஸ்ரீ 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 லலிதா பரமேஸ்வரி சரணாரவிந்தாப்யாம் நமஹ. முதலாவதாக இந்த சாரதா நவராத்திரியானது என்ன என்பதை முதலில் தெரிவித்து விடுகின்றேன். அதன் பிறகு முழு விளக்கத்தை பதிவிட இருக்கின்றோம். இந்த சாரதா நவராத்திரிங்கிறது சாட்சாத் பரமேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி இந்த பூலோகத்துக்கு வந்து திருமணமான சுமங்கலிகள் அனைவருக்கும் அம்பாளே வந்து பூஜை பண்ணுறாளாம். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தில் வரும் சுவாசின்யை நமஹா, சுவாசின்ய அர்ச்சன பிரீதாயை நமஹா அப்படின்னு வரும். அவளே வந்து அம்பாளே வந்து அர்ச்சனை பண்ணுறாளாம். அதனால் எல்லா சுமங்கலிகளும் இந்த பத்து நாளும் ரொம்பவும் விரதமாக இருந்து அம்பாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற வேண்டுமாய் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இதான் இந்த சாரா சாரதா நவராத்திரியுடைய விஷயம். இது என்னென்னா, சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி தான் ஆதிபராசக்தியே அவள அவ அவளையே தான். இந்த உலகத்துக்கு ஆதாரமே அவதான். அனைத்து சிருஷ்டிகளும், அதாவது பரமேஸ்வரன், மகாவிஷ்ணு, பிரம்மா உள்பட அனைத்து தெய்வங்களுமே சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியானால் தான் உருவாக்கப்பட்டது. இதற்கு ஆதாரம் உள்ளது. அதனால் இந்த லலிதா பரமேஸ்வரி இவளுடைய திருப்பாதத்தை நம்ம பிடிச்சுட்டோம்னாலே போதும், நமக்கு தாராளமாக எல்லாம் கிடைக்கும். எல்லாம் கிடைக்கணும்னா என்ன, ஏகப்பட்டதாக நான் பணக்காரனா, பத்து வீடு கட்டுவேனா, பத்து கார் வாங்குவேனா, ஏரோப்ளேன் பத்து வாங்குவேனா, அதெல்லாம் வேண்டினாக்கா நடக்காது. வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவையோ, தினந்தோறும் நமக்கு தேவையானது என்ன இருக்கோ, நமது குழந்தைகளுக்கு தேவையானது என்ன இருக்கோ, அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். இதில் ரொம்பவும் நம்ம மற்றவர்களுக்கு தீங்கு ஏதும் செய்யாமல் தாயார் தகப்பனாருக்கு முதலாவதாக தீங்கு செய்யாமல் இருப்பவர்களுக்கு மோட்சத்தையே கொடுக்குறாளாம் இந்த பத்து நாளும் விரதம் இருக்கிற சுமங்கலிகளுக்கு அப்படின்ட்டு வேத புராணத்தில் சொல்லியிருக்கு. ஆகவே இந்த நமது கிரகத்திலே இது பத்தாவது வருஷமாக இந்த சாரதா நவராத்திரியானது மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பத்து வருட காலமாக திரு மணி ஐயர் மேற்கு மாங்குளம் போஷல் காலனியில் இருக்கார். அவர் வந்து ஒரு பெருந்தொகையை கொடுத்து உபகாரம் பண்ணிட்டுருக்கார். அதே போல் எனது ஆத்ம பிள்ளையாக இருந்து கொண்டு பெங்களூரில் இருக்கக்கூடிய சண்முக சுந்தரம் அவரும் ஒரு பெரிய பங்கை ஏற்றுக்கொள்கின்றார். அசோக் அவர் வந்து ஹைதராபாத்தில் இருக்கார். என்னுடைய ஆத்ம நண்பர் அவர், சின்ன வயசுலேருந்தே நண்பர். அவரும் ஒரு பெருந்தொகையை கொடுத்து உபகாரம் பண்ணிட்டுருக்கார். போன வருடம் முதல் திரு பிரபு சக்கரவர்த்தி அவர்களோட குடும்பத்தினர் இதில் பெருந்தொகையை வந்து கொடுத்து அவளும் உபகாரம் பண்ணிட்டுருக்கார்.
அதே போல் உமாசங்கர் யூகே, அது பிரபு சக்கரவர்த்திங்கிற சுவிட்சர்லாண்டில் இருக்கார். இவர் வந்து யுனைடெட் கிங்டம் கிங்டமில் இருக்கார் உமாசங்கர். அவரும் ஒரு பெருந்தொகையை கொடுத்து போன வருடம் முதல் இந்த வைபவத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார் என்பதை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை எங்களது கிரகத்தில் இல்லத்தில் பத்து நாட்களும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது பெயரிலும், அதாவது ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசௌ ஜாத்தம் நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாத்தம் அப்படின்னாக்கா ஆண்களுக்கு இது. ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசௌ ஜாத்தாம் நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாத்தாம்னாக்கா பெண்களுக்கு. பத்து நாட்களும் தினந்தோறும் இந்த சங்கல்பமானதை செய்து கொண்டு லோகக்ஷேமத்திற்காகவும், அதாவது பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்க வேண்டும் என்றும் சங்கல்பம் செய்து கொண்டு தினந்தோறும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ லலிதா திருஸ்துதி அர்ச்சனையானது காலையிலேயே நடைபெறும். பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய அனை அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களால் இயன்ற அளவு காணிக்கையை அடியனுடைய கூகுள் பே நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி மூணு பதினாலு முப்பத்தி ஒன்று. மீண்டும் சொல்கின்றேன், என்னுடைய அலைபேசி எண், கூகுள் பே அலைபேசி எண் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி மூணு பதினாலு முப்பத்தி ஒன்று. தங்களால் இயன்றவரை உதவி செய்து அதனுடன் தங்களது குடும்பத்தினருடைய நட்சத்திரம், ராசி, பெயர் ஆகியவற்றை எழுதி அனுப்ப வேண்டுமாய் தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மிகவும் முக்கியமான செய்தி என்னவென்றால், புரட்டாசி மாதம் இருபதாம் நாள் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஆறாம் நாள் அன்றைய தினம் ஒன்பது சும் சுமங்கலி பெண்களுக்கு பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுத்து அவர்களை சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியாக ஆவாகனம் செய்து அவர்களுக்கு பூஜை செய்து ஒரு கன்னியா பெண்ணிற்கு பட்டுப்பாவாடை சட்டை மற்றும் இதர அலங்கார பொருட்களை எடுத்து கொடுத்து அனைவருக்கும் போஜனம் போட்டு, போஜனம்னாக்க எல்லாருக்கும் பல வகை வகையான அறுசுவை உணவு எல்லாரையும் சாப்பிட வைத்து மிகவும் விமர்சையாக நடைபெற இருக்கிறது. தாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உதவித்தொகையும் சாக்ஷாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்பாளுக்கே செலவிடப்படும் என்பதை பற்றி தங்களுக்கு பணிவன்புடன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.